வணக்கம் நண்பர்களே. கூலி திரைப்படம் வெளியாகி இன்னைக்கு இருபத்தெட்டாவது நாள். இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த மாதிரியே படம் ஓடிடியில் வெளியாகிடுச்சு. இந்த இருபத்தெட்டு நாட்களில் இந்த படம் என்ன வசூல் செய்தது அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக முழுமையான வசூல் தெரியலனாலும் அதனுடைய ஒரு பாதி வசூலை வந்து நிறுவனம் வெளியிட்டிருந்தது, நானூற்றி நான்கு கோடி ப்ளஸ் அப்படின்ட்டு. அதன் பிறகான இருபத்தி நான்கு நாட்களுக்கான வசூல் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சன் வந்து இன்னும் அறிவிக்கல. Sun Pictures அறிவிப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அது காரணம் என்னென்னா, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைவான வசூல் தொகையை ரஜினி படங்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக இந்த ஆன்லைனில் இயங்குகிற ஒரு மாஃபியா வந்து பதிவு பண்ணிட்டே வருது. நான் முன்னே சொல்லியிருக்கேன், வேட்டையன் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு இரநூத்தம்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா நிறுவனம் நான்கு நாட்கள் படம் வெளியான நாலாவது நாள் அறிவிச்சது. அதன் பிறகு வந்து அந்த படம் இருபது நாட்களுக்கு மேலே தொடர்ச்சியாக ஓடிச்சு. இடையில் மழை குறுக்கிட்டாலும் கூட படத்துக்கான வசூல் வந்து பெருசாக பாதிக்கலை, கூட்டம் குறையல. இத்தனைக்கும் மக்கள் வந்து அந்த படத்தை பார்த்து பாராட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த விக்கிபீடியா மாதிரியான யார் வேணால் திருத்தக்கூடிய அது பேஜ், அது அந்த மாதிரியான தளங்களிலும் சரி அல்லது சோசியல் மீடியாவிலும் சரி தொடர்ச்சியாக அந்த படத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைவாக மதிப்பிட்டு அந்த படத்துக்கான வசூல் தொகையை குறைச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெறும் இரநூத்தொம்பது கோடி தான் அந்த படத்தோட வசூல் அப்படின்னு போடுறாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த படம் நானூற்றி அறுபது கோடி வரைக்கும் வசூலித்த படம். இதை என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். காரணம், இதை லைக்கா நிறுவனத்திடமிருந்தே நான் அபிஷியலாக நான் அதை பெற்று தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு வசூலித்த ஒரு படத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு குறைச்சி தான் அவங்க வசூலை காட்டுறாங்க. அதே ஏன்னா அதுவே வந்து நிரந்தரமாக வசூல் ரெக்கார்டுன்னு ஆகிடுது. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பை தாண்டிய ஒரு அறிவுன்றது எதுவும் கிடையாது. அதை வர்றதான் ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறாங்க. அதனால் இதுதான் உண்மை அப்படின்னு அதையே கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. அதுக்காக தான் அஃபிஷியலாக வந்து அந்த நிறுவனம் சொல்லணும் அப்படின்ட்டு பலரும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதற்கு முதல் நான்கு நாட்களில் நானூற்றி நான்கு கோடி அப்படின்னாங்க. அதன் பிறகு வந்து அவங்க எந்த தகவலும் சொல்லலை. தொடர்ச்சியாக படத்துக்கான ப்ரொமோஷனை வந்து கரெக்டாக பண்ணாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அந்த வசூல் குறித்த கணக்கு விவரங்கள் வந்து அவங்க தெரிவிக்கல. அதற்கு பல காரணங்கள் இருக்கும். இப்போ எப்படி லைக்கா நிறுவனம் சொல்லாததுக்கு பல காரணங்கள் இருந்தது, அதே போல் Sun Pictures வந்து ஒரு லிமிடெட் கம்பெனி, பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படிங்கிறதுனால அவர்கள் பல்வேறு காரணிகளை பார்த்து தான் வந்து எந்த ஒரு விவரங்களையும் வெளியில் சொல்லுவாங்க. அதனால் வந்து அவங்க ஏன் சொல்லலை சொல்லலைன்னு அவங்கள போட்டு நம்ம கேட்குறதுலேயும் வந்து அர்த்தம் கிடையாது. அவர்கள் இதை சொல்ல வேண்டும், சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா அதை கண்டிப்பாக வெளியிடுவாங்க. ஆனால் இந்த இடையில் இருக்கிற சிலர் வந்து இதை தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த படத்தினுடைய வசூலை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைத்து காட்டுவதற்கான வேலைகளில் வந்து இறங்கியிருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கே வந்து ஒரு தேட்டர் ஓனர் ஒருத்தர் வந்து இந்த ஆண்டின் மிகப்பெரிய வசூல் வந்து குட் பேட் அக்லின்ட்டார். அந்த படம் எவ்வளோ வசூலித்தது அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், அந்த பேட்டி எடுத்தவங்களுக்கும் தெரியும், இது சொல்கிற எனக்கும் தெரியும் அந்த படத்தோட உண்மையான வசூல் என்னன்ட்டு. ஆனால் அந்த நபர் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த படத்தை பெரிதுபடுத்தி காட்ட முயற்சி பண்ணுறாரு. அதே போல் கூலியை வந்து இரண்டாம் இடத்துக்கு தள்ளுவதற்கான வேலைகளை வந்து அவங்க பண்ணுறாங்க. இப்போ பல பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான ஒரு சேனல், அந்த சேனல் வந்து இந்த ஆண்டின் டாப் ஐந்து படங்கள் அப்படின்னு பட்டியல் போடுது. அதில் முதல் இடத்துல குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு இரண்டாம் இடத்துல கூலியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பலரும் அஃபிஷியலாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, அஃபிஷியலாக ஒரு நம்பர் சொன்னீங்கன்னா அது ஆத்தென்டிக்காக அந்த பாக்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டில் வந்து பதிவாகும். அதுக்காக தான் வந்து அவங்க கேட்குறாங்க. இப்போது நம்ம முன்ன சொன்ன மாதிரி இந்த மீடியா மாஃபியா பிஆர் டீம் இருக்க அவங்கெல்லாம் வந்து அதை கரெக்டாக பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்தை வைத்து ஏதாவது ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி அந்த போஸ்டரை வந்து அஃபிஷியல் நம்பரை மாற்றி அதை பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டில் உட்கார வைக்கிறாங்க. அது அவங்க செய்கிற சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாங்க. Because அது பெய்டு கும்பல், அது அவங்க வேலையே வந்து அதுதான். ஆனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க ரசிகர்கள், அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அஃபிஷியலாக அந்த பட நிறுவனம் அந்த படம் தொடர்பானவங்க சொன்னால் மட்டும்தான் அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. மற்றவர்கள் சொல்லுவதை வந்து அவங்க அதை அதுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படம் அறுநூறு கோடிக்கு மேலே வசூலித்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, பலரும் அதை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐநூறு ப்ளஸ் அப்படிங்கிறது இரண்டாவது வாரத்திலும், சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ங்கிறது இந்த இறுதி வாரம் வரையிலுமான படத்தின் வசூல் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சன் வந்து அதை அஃபிஷியலாக சொல்லியே தவிர அவர்கள் அதை மறுக்கலை. எந்த ஈவன் அந்த ட்ராக்கர்ஸ் அப்படிங்கிறவங்கள வந்து இப்போ முழுசாக நம்புகிற நம்புகிற மாதிரியான அந்த தன்மையுடையவர்கள் இல்லை, நம்பகத்தன்மையற்றவர்களாக தான் இப்போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீத ட்ராக்கர்கள் இருக்காங்க. அதனால் வந்து அவர்கள் சொல்வதை வந்து அவங்க பெருசாக பொருட்படுத்துறதே இல்லை. அதனால் அதை வந்து அவங்க மற்றவர்கள் வந்து அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பல பிரபலங்கள் வந்து அதை சொல்கிறாங்க. ஈவன் திரைப்படம் சார்ந்து இயங்குகிற பல ட்ரேட் அனலிஸ்ட் அவங்களும் வந்து சொல்கிறாங்க. இப்போ தேட்டர் ஓனர்ஸு சில தே திரையரங்க உரிமையாளர்கள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவ்வளோ இருக்கும், ஏன்னா எங்களுக்கே எங்கள் திரையரங்கிலே இவ்வளோ தூரத்துக்கு வசூல் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு உலக அளவில் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருபத்தெட்டு நாளில் அந்த படம் இவ்வளோ பெரிய வசூலை பெற்றும் கூட அதை இரண்டாம் இடத்துக்கு தள்ளுறது அல்லது எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைத்து காட்டும் முயற்சியில் வந்து சிலர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே Sun Pictures வந்து இந்த அஃபிஷியல் டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் எனிஹவ் அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் இருக்கோம், இத்தனை பேரை நம்ம சந்திக்கிறோம், இவ்வளோ பேர்கிட்ட வந்து நம்ம பேசுகிறோம், அந்த ஃபேக்ட் செக் பண்ணுறோம், இது எல்லாம் வச்சு நம்ம பார்த்து தான் ஒரு படத்தினுடைய வசூலை சொல்கிறோம். நான் வந்து நம்ம லியோ படத்தை போட்டு இவ்வளோ தூரம் அடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம பர்பஸ் இல்லை. ஆனால் அந்த படம் தொடர்பான உண்மைகள் நம்ம கை கிடைக்கும் போது அந்த உண்மைகளை வெளியிடுறோம். அது அத்தனையும் அந்த படத்துக்கு எதிராக இருக்குது. அல்லது குட் பேட் அக்லி படம், அந்த படம் வந்து என்ன வசூலிச்சது அப்படின்னா அந்த படம் இரநூறு இரநூத்தி எழுபத்தைந்து கோடி ரூபாய் அந்த படத்தோட வசூல் அப்படிங்கிறது தான் வந்து ஃபைனல் அந்த படத்துக்கு. அதில் இந்த தமிழ்நாடு அளவில் வந்து அந்த படம் ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கிடைச்சதா சொல்லியிருந்தாங்க. அது இப்போ அண்மையில் கூட வந்து திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் வந்து சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. முதலிடத்தில் கூலி இருக்குது வசூலில், அதுக்கு அடுத்த இடத்துல குட் பேட் அக்லி இருக்குது, அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள் அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னார். ஏன்னா அவர் ஏதோ ஒரு தேட்டருக்கு மட்டுமே உரிமையாளர் அல்ல, ஒட்டு மொத்த திரையரங்க உரி உரிமையாளர்கள் சங்கத்தோட தலைவராக இருக்கார். அது இல்லாமல் அவருக்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட பத்து ஸ்க்ரீன்ஸ் வந்து சொந்தமாக இருக்குது, பத்து தேட்டர் வந்து அவருக்கு சொந்தமாக இருக்குது. அவருக்கு ஓவராலாக அந்த நிலைமை என்னன்னு தெரியும், எப்படி இருக்குது ட்ரெண்டு, எவ்வளோ கலெக்ஷனு, அதை பேஸ் பண்ணி வந்து தமிழ்நாடு முழுக்க என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அவ்வளோ அனுபவசாலி. ஸோ அவர் சொல்லும்போது வந்து அதற்கு கூடுதலாக ஒரு நம்பகத்தன்மை வருது. ஸோ இதை வந்து நம்ம ஃபைனலாக எடுத்துக்கலாம். முதலிடத்துல இந்த படம் தான் இருக்குது, அதுக்கு இடத்துல தான் மற்ற படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மற்றவர்கள் வந்து அந்த தொலைக்காட்சி சேனல்கள் சில, அதாவது பர்பஸாக வந்து அந்த இதை கிரியேட் பண்ணுவாங்க. சில சேனல்களை பயன்படுத்திக்கிட்டு, சில யூடியூபர்ஸு, சில அந்த ட்ராக்கர்கள், இவர்களை கையில் வச்சுக்கிட்டு அவர்கள் சொல்லுகிற ஒரு நம்பர்ஸை வந்து அஃபிஷியலாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க இப்போ கூலியை வந்து எப்படியாவது பின்னுக்கு தள்ளுகிற அந்த முயற்சியில் வந்து இருக்காங்க. ஸோ இது ரசிகர்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது தொடர்ச்சியாக இனி நடக்கும். இன்னும் சில மா நாட்கள் வந்து தொடர்ச்சியாக இதை பரப்ப பரப்ப ஆரம்பிப்பாங்க. அதற்கு அடுத்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, விஜய் படம். அந்த படம் வரும்போது வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த படத்துக்கு பில்டப் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஃபைனல் நம்பர்ஸ், இந்த படங்களுடைய ஃபைனல் நம்பர்ஸ். இப்போ இந்த வசூலை பற்றி ஏன் இவ்வளோ தூரம் எல்லாரையும் கவலைப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து தவறாமல் சிலர்லாம் கேட்பாங்க. வசூலை பற்றி கவலைன்றது இப்போ எதுக்காகன்னா, காம்படிஷன் கம்பேர் பண்ணுறாங்கல்ல, அந்த கம்பேர் பண்ணும்போது தங்கள் அபிமான நடிகரை வந்து மேலே உயரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறது தானே வந்து எல்லா ரசிகர்களுக்கும் ஆசையாக இருக்கும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், உண்மையிலேயே வந்து உயரத்தில் இருக்க, உண்மையிலேயே டாப்பில் இருக்கிற, உண்மையிலேயே அதிக வசூலை குவிக்கிற நடிகருடைய படங்களை வந்து பின்னுக்கு தள்ளுற ஆபத்து வந்துடுது. அதனால தான் வந்து இவ்வளோ கவலையாக. இதில் ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இனி கூலியை மிஞ்சுகிற படம் அப்படின்ற படம் வந்து எதுவும் வரப்போகிறதில்லை. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கூலி தான் நம்பர் ஒன் டாப்பு. கூலி படத்தினுடைய மொத்த வசூலுங்கிறது அறுநூறு கோடி ப்ளஸ் அறுநூற்றி பதினேழு கோடி அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க.
சில சோர்ஸில் நான் விசாரிச்சு விசாரித்த வரைக்கும் அந்த அறுநூற்றி பதினேழு ப்ளஸ்ஸுங்கிறது தான் வந்து இந்த படத்தினுடைய அஃபிஷியலான அஃபிஷியலான சன் டிவி சொல்லலையே தவிர நம்ம விசாரித்த வரையில் நமக்கு கிடைத்த நம்பகத்தன்மை உள்ள ஒரு தகவல் அது. So six seventy plus crores, six seventeen அறுநூற்றி பதினேழு ப்ளஸ் கோடிகள் அது. அதற்கு அடுத்த நிலையில் தான் வந்து குட் பேட் அக்லி படம் இருக்குது. ஆனாலும் வசூலில் அது கூலியில் பாதி அப்படிங்கிறத ஞாபகத்தில். நம்ம இதில் எந்த வன்மமும் கிடையாது, அல்லது யாரும் வந்து இதுக்காக ட்ரிகர் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. இருக்கிற ஃபேக்ட் அதுதான். எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க இந்த ஆண்டு அந்த படம் எப்படி ஓப்பன் ஆச்சு, எப்படி ரன் ஆச்சு கூலி படம். அதே போல் குட் பேட் அக்லி எப்படி ஓப்பன் ஆச்சு, எவ்வளோ தூரத்துக்கு ரன் ஆச்சு, இது ரெண்டுமே எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப குறுகிய காலம்தான், யாருக்கும் அம்னீஷியா கிடையாது. அதனால் தேவையில்லாமல் வந்து இந்த இப்போ இவங்க வந்து ஒரு கிளாஷ் மாதிரி இதை வந்து கொண்டு வந்து விட்டாங்க. கூலி வர்சஸ் குட் பேட் அக்லின்னு கொண்டாந்து நிப்பாட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு தரப்பு ரசிகர்கள் தானே வந்து சேர்த்து சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. ரொம்ப பலமாக இருக்காங்க. ஒரு அணியான்னு பார்த்தா இவங்க ரொம்ப பலமாக இருக்காங்க. இவங்களை எப்படிடா பிரிக்கிறதுன்னு நினச்சாங்களோ என்னவோ, இதில் இந்த மாதிரி ஒரு கிளாஷை கொண்டாந்து விட்டுருக்காங்க. ஆனால் இதை கிளாஷாக எடுத்துக்க வேண்டாம். முதலிடத்தில் Rajinikanth, ரெண்டாவது இடத்தில் அஜித். நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பெருமையான விஷயமாக தான் இருக்கும். ஆனால் இந்த நம்பர்ஸை வச்சு ரசிகர்களை மோத விடுற அந்த வழக்கத்தை திரையுலகத்துக்குள்ளே இருக்கிறவங்களே அதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அதுதான் ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்குது.